ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியும், இந்த கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் நிகழ்த்தக்கூடிய பல்வேறு விதமான மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதில் இந்த பதிவில் நம்ம மகர ராசினியர்களுக்கு எப்படி இருக்குது, அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதிக்குள்ளே ஏற்படக்கூடிய மிக மிக முக்கியமான மாற்றங்கள் என்ன அப்படின்றத பற்றியும், அதற்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரகங்களின் மூலமாக என்ன மாற்றங்களை எல்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த முறை நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிசயமான ஒரு மாற்றங்களாக தான் இருக்குது. வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, சனி பகவான் இந்த கிரகங்களை தவிர மற்ற எல்லா கிரகங்களுமே இந்த டைமில் வந்து மாற போகிறாங்க. ஸோ இது ஒரு பயிற்சி பார்த்தீங்கன்னா சுமார் எழுநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய ஒரு அதிசய ஒரு கிரக பயிற்சிகளாக தான் இருக்க போகுது. இதனுடைய அடிப்படையில் மகர ராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது, மேலும் உங்களுக்கு நல்ல விஷயங்களானது தொடர்ந்து நடக்கிறதுக்கும் ஏற்படக்கூடிய தடைகள், கிரக தோஷங்கள் இதெல்லாம் நீங்கிறதுக்கு செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளை பற்றியும் தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதர்களுடைய வாழ்க்கையில் அடுத்து என்னதான் நடக்க போகுது அப்படின்றத பற்றி யாராலையும் யூகித்து கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்து நடக்கக்கூடியதை தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அதுக்கு மிக மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது கிரக அமைப்புகள் தான். இந்த ஜோதிடம் அப்படின்றது இல்லை அப்படின்னா யாராலையும் அடுத்து உங்களுக்கு என்ன நடக்க போகுது, இன்னும் எவ்வளோ காலத்துக்கு பிறகு உங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது, முன்னேற்றங்கள் இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாமே போயிடும். அதனால் நவ கிரகங்களுடைய செயல்பாடுகளும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். அந்த வரிசையில் கிரக அமைப்புகளின்படி ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது, அதுக்கு ஏற்ப தான் மாற்றங்கள் வந்து கொடுப்பாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறணும், எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது, எல்லா பாக்கியங்களும் கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு நேரம் நல்லா இருக்கணும். இது இல்லை அப்படின்ற பட்சத்தில் நமக்கு பல பிரச்சனைகளும் சோதனைகளும் வந்து இருக்கத்தான் செய்யும். பலருடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களானது தொடர்ந்து பல வருடங்களானது தடைப்பட்டுட்டு இருக்கும், செய்யவே முடியாது. அதே ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து நடக்க ஆரம்பிக்கும். இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு சரியான நேரம் வந்து கூடி வரணும், கிரக அமைப்புகள் கூடி வரணும், நல்ல தசாபுத்தி நடக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை பெரும்பாலும் யாருமே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதே கிடையாது.
இது எல்லாமே எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தான் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய திட்டங்களை எல்லாம் நீங்கள் செயல்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு நல்ல காலமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, செய்ய முடியாமல் தவிச்சிட்ருக்கீங்க. அதை செய்யணும்னு நினச்சாலுமே கூட பல தடைகள், பல பிரச்சனைகள், ஏதாவது ஒரு குறுக்கீடு. ஒன்று ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அது எந்த தடையும் இல்லாமல் நடக்குது அப்படின்னா அப்போ நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கிரகநிலைகள் எல்லாம் சரியாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு சிலருடைய விஷயங்களை வந்து செயல்படுத்துறதுக்குனே ஒரு சில காலகட்டங்கள் இருக்கும். அப்படிதான் மகர ராசி நேயர்களுக்கு இந்த நேரம் இருக்க போகுது. அதாவது இந்த டைமில் உங்களுடைய வேலையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அதனால் சிந்தித்து வந்து எடுங்க. சொல்லப்போனால் நல்ல நிதி ஆதாயங்கள் இருக்கக்கூடிய ஒரு டைம் தான். ஆனாலுமே ஒரு சில நேரங்களில் நீங்கள் கவனமாகவும் இருந்துக்கணும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அதுவும் திருமண வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்கும். வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு ஃபுல்லாக இருந்தாலே போதும், எல்லா விஷயத்தையும் உங்களால் செய்ய முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே நல்லாவே இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்பப்போ அதிகமான வேலைகள் செய்ய இருக்கிறதுனால உடலில் சோர்வுகள் அப்படின்றது வந்து இருக்கலாம். அந்த சோர்வுகளை நீக்கிறதுக்கு நீங்கள் நல்லா ஓய்வு எடுத்துக்கோங்க. பண வரவெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. அதாவது சொல்லப்போனால் பண வரவெல்லாம் கணிசமாக வந்து உயரத்தான் ஆரம்பிக்குமே தவிர எந்த வகையிலையும் உங்களுக்கு பாதிப்புகள் இல்லைங்க. புதுசாக ஆடை வாங்கணும், ஆபரணங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ வந்து நடக்கும். இவ்வளோ நாளாக நீங்கள் சிறுக சிறுக சேமித்து வைத்திருக்கக்கூடிய சேமிப்புகளில் இருந்து இப்போ ஒரு நல்ல விஷயத்தை வந்து செயல்படுத்தலாம். மனசில் தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல தன்னம்பிக்கை கிடைக்கும். எதையுமே வந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு சாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்து உருவாகாமல் இருந்திருக்கும். ஏதோ வாழ்க்கை வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துடுவீங்க. அந்த மன உறுதியானது உங்களுக்கு கிடைச்சிடும். புதுசாக வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா அதற்குரிய யோகங்கள்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்களானது நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் சண்டை சச்சரவுகளோட பிரிந்து இருக்கக்கூடிய தம்பதிகளாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கூட இப்போ உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கிறதுனால அந்த பிரிவானது மாறி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. நிறைய சுப நிகழ்ச்சிகளில் போய் கலந்துப்பீங்க. அதாவது உங்களை பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தோட விருந்து விசேஷங்கள் அப்படின்னு போய் மகிழ்ச்சி வந்து அடைய முடியும். உறவினர்களாலையும் நீங்கள் என்ன உதவிகளை எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க. அதே போல் ஒரு சில உபத்திரங்களும் அந்த உறவினர்கள் மூலமாகவே தான் நடக்க இருக்குது. அதனால் உறவினர்கள் அப்படின்னா ஒரு எல்லைக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. அனாவசியமான உறவுகளை நீங்கள் வளர்த்துக்கிறதும் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உண்டாக்கி கொடுத்துடும்.
அதனால் அவங்கள்ட்ட கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கோங்க, அதுதான் நல்லது. வெளிவட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி நேயர்களுடைய மதிப்பு மரியாதை இது எல்லாமே இந்த டைமில் அதிகரிக்க ஆரம்பிக்க போகுது. அதாவது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களை பற்றி யாருக்குமே தெரிஞ்சிருக்காது, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகள் யாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடியது, உங்களுடைய எண்ணங்களை வந்து நீங்கள் இது வரைக்கும் வெளிப்படுத்திருக்கவே மாட்டீங்க. ஆனால் இது எல்லாமே வந்து மாறக்கூடிய ஒரு நேரம். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எல்லா விஷயங்களும் வந்து நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்க மத்தியில் தான் மரியாதை கிடைக்கிறது பெரிய விஷயம். அதுவும் குறிப்பாக பெண்களுடைய மத்தியில் இது மாதிரியான ஒரு மதிப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னாலே போதுங்க. இது ஒன்றுக்காக தான் அவங்க வந்து பலரும் பார்த்திங்கன்னா ஏங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். எல்லாமே வந்து இருந்தாலுமே கூட பலருக்கும் பார்த்திங்கன்னா புகுந்த வீட்டினுடைய மத்தியில் கிடைக்கக்கூடிய மரியாதை வந்து இன்னுமே வந்து கிடைக்காம இருக்கும். ஸோ அதுக்காக வந்து ஏங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் வந்து உங்களை வந்து ஏற்றுப்பாங்க. அவங்களுடைய ஆலோசனைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அவங்களும் ஏற்றுப்பாங்க. அவங்க மத்தியில் உங்களுடைய கௌரவம் பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத பண வரவுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு இறுக்கமான சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும். கெடுபிடியோடு வந்து வேலை செய்துட்டு இருப்பீங்க. பணிகளில் வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரீயாகவே வந்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாம் மாறி எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சிடுங்க. எதிர்பாராத வாய்ப்புகள் எல்லாமே வந்து கிடைக்கும். பணிகளில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு வந்து கிடைக்கும். அதுலேயும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்து அதுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படின்றத இப்போ வந்து நீங்கள் வந்து பெற முடியும். நிர்வாகத்துக்கிட்ட நீங்கள் எந்த விதமான கோரிக்கைகள் வேண்டுமானாலும் முன்வைக்கலாம். அப்படி நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாமே வந்து நிச்சயமாக வந்து நிறைவேறும். பெருசாக பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய மகர ராசி என்பர்களுக்கெல்லாம் இந்த டைமில் லாபம் அப்படிங்கிறது சுமாராக தான் இருக்கும். ஆனால் அதை நினச்சிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா ஒரு சில கா நேரங்கள் வந்து அப்படித்தான் இருக்கும். அதுபோல் வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கான சாத்தியங்களும் இருக்குது. அப்படின்றதுனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். புதுசாக எந்த விதமான முயற்சிகளையும் எடுக்காதீங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்குமே புதுசாக ஏதாவது முயற்சிகள் எடுக்கணும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இந்த டைமில் செய்யாதீங்க. ஏன்னா அதனால் உங்களுக்கு செலவுகள் தான் இருக்குது. வீண் விரயமாக தான் அதெல்லாம் போகுமே தவிர எந்த வகையிலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஸோ இந்த டைமில் அந்த மாதிரியான விரயங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் அதிகமாக ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதே போல் சக வியாபாரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமாக மறைமுகமான போட்டிகள்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கவனமாக செய்யுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பல வகைகளில் முன்னேற்றம் இருக்குது. அதே போல் வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் வந்து காத்துட்ருக்குங்க.
இந்த ஒரு காலகட்டங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு தொடர்ந்து நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேய பெருமானுக்கு உரிய மந்திரமான ஜெய் ஹனுமான் அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு நேரம் உங்களுக்கு அற்புதமாக மாற்றம் பெறும். அக்டோபர் இரண்டாம் தேதிக்குள்ளே நிகழக்கூடிய மிக மிக முக்கியமான விஷயங்களை பற்றி மகர ராசி நேயர்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டுமே இல்லாமல் இது போல் இன்னும் கூடுதலான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் செய்து பயன்பெறுங்க.